ஆலயம் செல்வதால் அறிவியல் ரீதியாக மனிதனுக்கு ஏற்படும் நன்மைகள். கோவில் என்பது தெய்வத்தின் இருப்பிடம் மட்டுமில்லை. கோவில் என்பது விஞ்ஞான பூர்வமாக மனிதனுக்கு உடல் ரீதியாகவும் மனநல ரீதியாகவும் பல நன்மைகள் செய்வதற்கான அமைப்பு. சாஸ்திரப்படி அமைக்கப்படும் கோவில்கள் பூமியின் காந்த அலைகள் அடர்த்தியாக பாயும் இடத்தில் அமைகின்றன. ஊர்கோடியிலோ ஊர் நடுவிலோ மலையுச்சியிலோ எங்காயினும் கோயிலுக்கென்று இடம் அந்த காலத்தில் அமைக்கப்பட்டது இந்த அடிப்படையில்தான். இந்த உயர்காந்த அலைகள் படர்ந்திருக்கும் இடத்தின் மையப்பகுதியில் கர்ப்பகிரகம் மூலஸ்தானம் அமைக்கப்படுகிறது. கர்ப்பகிரகத்தில் மூல விக்கிரகத்தின் அடியில் உயரிய மந்திரங்கள் பொறிக்கப்பட்ட செப்புத்தகடுகளால் ஆன எந்திரங்கள் பதித்தார்கள். எந்திரங்கள் பூமியின் காந்த அலைகளை செப்புத்தகடுகள் உள்வாங்கி சுற்றுப்பிரகாரத்துக்கு அதை பாய்ச்சுகிறது. கர்ப்பகிரகத்தை வலம் வருவதால் பக்தர்களின் உடலில் தானாகவே இந்த காந்த சக்தி மென்மையாக பாய்கிறது. அடிக்கடி கோவிலுக்கு வந்து செல்லும் போது இந்த காந்த சக்தி உடலில் கணிசமாக ஏற்படுகிறது. இந்த சக்தி பூர்ணமாக பக்தர்களை சென்றடைவதற்காகவே மூலஸ்தானத்தின் மூன்று பக்கமும் பெரிய ஜன்னல்கள் இல்லாமல் அடைக்கப்படுகிறது. இதனால் கர்ப்பகிரகத்துக்கு வெளியில் நின்று தரிசிக்கும் பக்தர்கள் மேல் எந்திரத்தின் காந்த சக்தி முழுதாக பாய முடிகிறது. மூலஸ்தானத்தில் ஏற்றப்படும் விளக்குகள் உஷ்ண சக்தியையும் வெளிச்ச சக்தியையும் பாய்ச்சுகிறது. கோயிலில் ஒலிக்கும் மணி சத்தமும் பூஜை மந்திர சப்தங்களும் சக்தியை தருகின்றன. பூஜை முடிந்ததும் பக்தர்களுக்கு வழங்கப்படும் தீர்த்தத்தில் ஏலக்காய், துளசி, கிராம்பு போன்றவை கலக்கப்படுகின்றன. இவை எல்லாமே மனித ஆரோக்கியத்துக்கு உதவுவதால் தீர்த்தம் புனிதமாக மட்டுமில்லாமல் உடல் வளத்துக்கு உபயோகம் ஆகிறது. கர்ப்ப கிரகத்தில் நம்மால் பாயக்கூடிய காந்த அலைகளை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் பல கோயில்களில் ஆண்கள் சட்டை அணியாமல் வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். பொதுவாக பெண்கள் அணியும் தங்க நகைகளில் கலந்திருக்கும் செம்பின் மூலம் அவர்களுக்கு இதே ஆற்றல் பாய்கிறது. கோவில் பிரகாரத்தை பதினோரு முறை, நூற்றி எட்டு முறை என்று பிரதர்சனம் செய்யும் பொழுது நமது உடலின் கொழுப்பு தானாக எரிந்து ஆரோக்கியம் கூடுகிறது. அந்த காலத்தில் கோவிலுக்கு சென்று பிரதர்சனம் செய்தலாயே சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம் போன்ற வியாதிகள் தவிர்க்கப்பட்டன. ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். நாமும் ஆரோக்கியமாக வாழ்வோம்.